கண்மூடித்தனமாக வாழுகிற பொழுது வாழ்க்கை இருண்டு கிடக்கிறது. அதுவே தெளிவுபட்டு இனிமேல் நான் பண்ணிய தப்புக்களிலிருந்து திருந்தி வாழ வேண்டும் என்று வாழுகிற பொழுது வாழ்க்கை ஒளியை காணுகிறது. மாலையும் காலையும் சேர்ந்துதான் ஒரு நாளாக உதயமாகிறது. நம்முடைய வாழ்க்கை உதயமாக வேண்டும் அப்படின்னு சொன்னால் கண்மூடித்தனமாக நாம் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து வெளியே வர வேண்டும். இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் தொடக்க நூல் புஸ்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வாசகமாகும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய கடவுள் உலகத்தில் ஏதோ ஒன்றை படைத்து விட்டு அந்த நாளை முடிக்கின்ற பொழுது மாலையும் காலையும் சேர்ந்து ஒரு நாள் ஆயிற்று அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அந்த நாளை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு நாம பார்க்கிறோம். ஆண்டவர் மூலமாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர் பெறணும் அப்படின்னு சொன்னா மாலையில், அதாவது கண்மூடித்தனமாக இருளிலே வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு நாம் காலையில், அதாவது கண் விழித்து வாழ்க்கையில் நாம் விழிப்போடு எழுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசிரை காணும். நாம் கண்மூடித்தனமாக வாழுகிறோமா அல்லது கண் விழித்தவர்களாக ஆசீர் என்கின்ற நிலையில் வாழ்கிறோமா நமக்குத்தான் தெரியும். ஒரு வேளையில் கண்மூடித்தனமாக இதுவரைக்கும் நாம் தப்பான வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டு இருப்போமாக இருந்தால் இதுவே தருணம். அந்த தீமையான பாதையை விட்டு விலகுவோம். கண் விழித்தவர்களாக ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரை மனம் திரும்பி விட்டேன் அப்படின்னு சொல்லி நாம் வருவோமாக இருந்தால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை நிச்சயமாக மகிழ்வுறச் செய்வார். அந்த நிலை உதயத்தை காணுகின்ற வாழ்க்கையாக இருக்கும். உதயத்தை காணுகின்ற வாழ்க்கையே செழிப்பின் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வாழ்த்துகிறேன். ஆமென்.